الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தொழுகையிலே பெற்றோர்களுடைய கடமைகள் குறித்து வசனத்திலே ஓதப்பட்டது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவார், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. உங்களுடைய ரப்பு அவரை தவிர நீங்கள் யாரையும் வணங்கக்கூடாது என்று தீர்ப்பளித்து விட்டார். மேலும் உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரியாக இருக்க வேண்டும் என்றும் தீர்ப்பு எழுதிவிட்டார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு பெற்றோர்களை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் மிகப்பெரிய பாக்கியம். காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய பெற்றோர்கள் தான் நம் மீது சுயநலம் இல்லாதவர்கள். நாம் நல்லா இருக்க வேண்டும், நாம் முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு என்று சொன்னால் நம்முடைய பெற்றோர்கள் தான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய பெற்றோர்களை நம்முடைய முன்னேற்றத்திற்காக வேண்டியே அவர்களை படைத்திருக்கிறார். ஒரு நாள் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் குதிரையிலே சிரியாவிலிருந்து அந்தாக்கியா என்ற ஊருக்கு பயணம் செய்கிறார்கள். கிட்டத்தட்ட 800 மைல் தூரத்தில் இருக்கிறது அந்த ஊர். அவர்கள் குதிரையிலே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அந்த குதிரைக்கு நோய் ஏற்பட்டு அந்த குதிரை மௌத்தாகி விடுகின்றது, இறந்து விடுகிறது. உடனே அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், என்னுடைய பயணத்தை நான் தொடர வேண்டுமே, அதற்குரிய வழியை காட்டு என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், எதிரே இருக்கக்கூடிய மலையிலே போய் பார், அங்கே ஒரு மனிதர் இருப்பார், அவரிடத்திலே நீ போய் கேள், அவர் உனக்கு உதவி செய்வார். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எதிரே இருக்கக்கூடிய ஒரு மலையின் மேலே ஏறுகிறார்கள். அங்கே ஒரு மனிதர் வணங்கிக் கொண்டிருக்கிறார்.
அங்கே ஒரு மனிதர் வணங்கிக் கொண்டிருக்கிறார். அவர்களிடத்திலே நடந்த நிகழ்வை சொல்கிறார்கள். அவர் சொல்கிறார், அவர் மிகவும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு அடியார். அவர் உங்களுக்கு வாகனம் வேண்டுமா, காற்றை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று காற்றை ஏவுகின்றார். காற்று வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வாகனமாக மாறி அந்தாக்க என்ற ஊர்ல போய் சேர்ந்துருச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, நான் ஒரு நபி, இறை தூதர், ஆனா எனக்கு உதவி செய்தவர் ஒரு மனிதர், அவ்வளவுக்கு இவ்வளவு சக்தியை கொடுத்திருக்கிறாயே, காற்றை ஏவுகிறார், காற்று வாகனமாக மாறி என்னை போய் ஊரிலே சேர்த்து விட்டதே, என்ன காரணம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், அந்த மனிதர் தன்னுடைய தாய்க்கு ஹிதமத்து செஞ்சார். தாயுடைய முழுமையான துவாவை வாங்கினார். அந்த தாயை இவருக்காக வேண்டி துவா செய்தது. அல்லாஹும்ம க்தி ஹாஜத்தஹு கமா யக்தி ஹாஜத்தனா. யா அல்லாஹ், எங்களுடைய தேவையை நிறைவேற்றுவதை போல இவருடைய தேவையை நீ நிறைவேற்றிவிடு என்று துவா செய்தது. அந்த தாயுடைய துவாவின் காரணமாக அல்லாஹ் தஆலா அந்த மனிதருக்கு பஞ்சபூதங்களை கட்டுப்படக்கூடிய அளவுக்கு சக்தியை கொடுத்திருக்கிறார் என்று அல்லாஹ் அறிவிக்கின்றார். ஆக அருமையானவர்களே, நம்முடைய தாயந்தையை நாம் கவனித்துக் கொண்டால், நம்முடைய தாயந்தைக்கு நாம் சேவை செய்தால், அவர்களுக்கு உபகாரம் செய்தால், அல்லாஹ் படைப்பினங்களிலேயே மிக உயர்தரமான பஞ்சபூதங்கள், காற்று, தண்ணி, நெருப்பு, இதெல்லாம் பஞ்சபூதங்கள், இவைகளை நம்முடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வருகிறான் என்று இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கின்றோம். ஆக தாய் தந்தை இடத்திலே நாம் அழகிய முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், அல் இன்ஃபாக் அலைஹிமா, தாய் தந்தைக்கு நாம் செலவு செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு தோழர் கேட்டார், ஐயு நஃபகத்தி அஃதலு, செலவினத்திலே மிக சிறந்த செலவினம் எது என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்ஃபக்துஹா அலல் வாலிதைன், செலவினத்திலேயே மிக சிறந்தது உன் தாய் தந்தைக்கு செலவழிப்பது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிக்கு செலவழிக்க வேண்டுமா, தாய் தந்தைக்கு செலவழிக்க வேண்டுமா என்று சொன்னால் இரண்டு பேருக்குமே செலவழிக்கணும். ஆனா இன்னைக்கு உள்ள சூழ்நிலை, மனைவிக்கு செலவழிக்கிறோம், தாய் தந்தைக்கு செலவழிக்கிறது இல்லை. தாய் தந்தையை பஞ்ச பராரியாக விட்டு விடுகிறோம், மனைவியை ராணி மாதிரி வச்சுக்கிறோம். ஆனால் மார்க்கத்திலே முதன் முதலாக தாய் தந்தையைத்தான் கவனிக்க வேண்டும், அவர்களை செலவழிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக அத்தவாவு, தாய் தந்தையிடத்திலே நாம் பணிவாக இருக்க வேண்டும். நாம் படித்து அந்தஸ்தில் இருக்கலாம், தாய் தந்தையை படிக்காதவர்களாக இருக்கலாம். அப்படி இருந்தாலும் தாய் தந்தை இடத்திலே நாம் பணிவை காட்ட வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், வஃபில் லஹுமா ஜனாஹத் துல்லி மினர் ரஹ்மா, தாய் இடத்திலே பணிவண்ணும் இறக்கையை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். ஹசன் பஸ்ர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய இறைநேசராக வாழ்ந்தார்கள். தாய் தந்தைக்கு முன்னாடி தன்னுடைய ரெண்டு கைகளையும் கட்டிக்கிறவாங்க. தாய் தந்தையை பார்த்தால் ரெண்டு கைகளையும் கட்டி கொள்வார்கள். ஏன்னு சொன்னா அல்லாஹ் சொல்லிட்டா ரெக்கையை மூடுட்டான், ரெக்கையை மடக்குட்டான். அவங்க ரெக்கையை ரெண்டு கையாத்தான் நினைச்சாங்க. தாய் தந்தையை பார்க்கும் போதெல்லாம் கை கட்டி கொண்டுதான் அவர்களை மரியாதையோடு பார்ப்பார்களாம். இந்த அளவுக்கு தாய் தந்தை இடத்திலே அவர்களை பணிவாக வாழ்ந்திருக்கிறார்கள். அடுத்தபடியாக தாய் தந்தைக்காக நாம் துவா செய்ய வேண்டும். இன்றைக்கு தொழுகையிலே ஓதப்பட்ட ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பே என்னை சிறுபிராயத்தில் என்னை வளர்த்ததை போன்று இந்த தாய் தந்தை மீது நீ இரக்கம் காட்டு என்று தாய் தந்தைக்காக நாம் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஐந்தாவது அஸ்ஸதகத்து அன்ஹுமா, தாய் தந்தையின் பேரிலே நாம் சதக்கா செய்ய வேண்டும். நம்ம தாய் தந்தை மௌத்தாயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அவங்க பேர்ல நம்ம சதக்கா செய்யணும். ஒரு சஹாபி சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். இன்ன உம்மி மாத்தத், என் தாய் இறந்து போயிட்டாங்க. அத்தசத்தகு அன்ஹா யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே அந்த தாய்க்கு நான் தர்மம் செய்யலாமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு கிணறை தோண்டி வை, உன் தாய்க்காக ஒரு கிணறை தோண்டி வை, அதிலே தண்ணீரை எடுக்கும் காலமெல்லாம் உன் தாய்க்கு நன்மை சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போன தாய்க்கு சதக்கா செய்யும்படி சொன்னார்கள். ஆறாவது அத்தாஅத்து லஹுமா, தாயினுடைய சொல்லுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். ஒரு சஹாபி வந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், உலகத்தில் நான் அதிகமாக யாருக்கு கட்டுப்படணும் அப்படின்னு கேட்டார். யாருடைய சொல்ல அதிகமாக கேட்கணும்? உம்முக்க, உம்முடைய தாயுடைய சொல்லத்தான் நீ அதிகமாக கேட்கணும். பிறகு கேட்டார், பிறகு நாயகம் உம்முக்க, உன்னுடைய தாய் என்றார்கள். பிறகும் அந்த சஹாபி கேட்டார், பிறகு நான் யாருக்கு கட்டுப்படணும்? உம்முக்க, உன்னுடைய தாய் என்றார்கள். பிறகு நான் யாருக்கு கட்டுப்பட வேண்டும்? அபாக்க, உன்னுடைய தந்தை என்று நாலாவது இடத்திலே தான் தந்தையை கொண்டு வந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்களை முதலிடத்திலே பெறக்கூடியவர்கள் நம்முடைய தாயாக இருக்கின்றார்கள். ஏழாவது அல் ஹஜ்ஜு அன்ஹுமா, தாய் இருந்து ஹஜ்ஜு செய்யலைன்னா அவங்களுக்காக நம்ம ஹஜ்ஜு செய்யணும். நான் ஹஜ்ஜுக்கு போயிருக்கும்போது முதல் முதல்ல என் தாயின் பேர்ல தான் ஹஜ்ஜு செஞ்சேன். ரெண்டாவது போயிருக்கும்போது தந்தையின் பேர்ல ஹஜ்ஜு செஞ்சேன். இன்னும் எனக்கு ஹஜ்ஜு செய்யல, ரெண்டு ஹஜ்ஜு தான் செஞ்சிருக்கேன். ஆக நம்முடைய தாய் தந்தைக்கு என்ன செய்ய வேண்டும்? ஹஜ்ஜுடைய கடமையை செய்ய வேண்டும். எட்டாவது தலபுல் மக்ஃபிரத்தி, தாய் தந்தைக்காக நாம் பாவ மன்னிப்பு கேட்கணும். நம்ம தொழுகையில கேட்கிறோம்ல அத்தியாயத்துல, அல்லாஹும்ம ஃபிர்லி வலி வாலிதைய வலி உஸ்தாதிய வலி ஜமீல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.
நம்ம அத்தியாயத்தில் கேட்கிறோம், யா அல்லாஹ் என்னை மன்னிச்சது, என் தாய் தந்தையை மன்னிச்சது, என்னுடைய உஸ்தாதுடைய பாவத்தை மன்னிச்சது, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிமான மோமினானவர்களுடைய பாவங்களை மன்னிச்சுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அத்தஹியாத்துல கேட்கிறோம். அது நம்ம நீயத்தோட கேட்கிறோம். தாய் தந்தைக்கு நான் வந்து மன்னிப்பு கேள் நீயத்தோட கேட்கிறோம். ஒன்பதாவது, அவ்வன் ஃபீ குல்லி துஆஇ, நாம துஆ கேட்கும் போதெல்லாம் தாய் தந்தையும் சேர்த்து தான் கேட்கணும். தாய் தந்தையை மறந்து இந்த துஆவை கேட்கக்கூடாது. பத்தாவது என்னவென்று சொன்னால், இக்ராமு சதீகிஹிமா, தாய் தந்தைகள் யாரெல்லாம் நண்பராக நடத்துறாங்களோ அவங்கள நண்பராக நம்ம ஆக்கிடணும். தாய் தந்தையுடைய நண்பர்களை நாமும் நண்பராக ஆக்கிடணும். தாய் தந்தை மௌத்தா போனோம்னா அவங்கள ஒதுக்கிடக்கூடாது. ஏன்னு சொன்னா தாய் தந்தை வாழும் போதெல்லாம் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து வாழ்ந்தாங்க, நட்பை காட்டி வாழ்ந்தார்கள். அந்த நண்பர்களோடு நாமும் நட்பு வைத்து வாழ வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய தந்தை உமர் ரலியல்லாஹு மௌத்தான பிறகு அவர்களுடைய நெருங்கிய நண்பர், ஆனா அவர் ஏழை, அவருக்கு என்ன செஞ்சாங்க, 70 ஒட்டகைய பரிசாக கொடுத்தார்கள். ஆக நம்ம தாய் தந்தை யாரெல்லாம் நண்பராக நட்பாக வாழ்ந்தார்களோ அவர்களோடு நாமும் இறுதி வரைக்கும் நட்பாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆக நம்முடைய தாய் தந்தைக்கு இஸ்லாத்தின் பார்வையிலே 10 கடமைகளை நாம் பார்த்தோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தாய் தந்தை நம்மை எப்படி பேணி பாதுகாத்து வளர்த்தார்களோ, நம் மீது அக்கறை கொண்டு பாசம் கொண்டு வளர்த்தார்களோ, அத்தகைய தாய் தந்தைக்கு நாமும் இறுதி வரைக்கும் அவர்கள் ஹயாத்தாக இருந்தாலும் மௌத்தாக இருந்தாலும் அவர்களை நினைத்து நன்மை செய்யக்கூடியவர்களாக, அவர்களை நினைத்து தர்மம் செய்யக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.